Hi friends, welcome to Money Plant Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஆப் பற்றி பார்க்க போகிறோன்னா skysharinggreenhouse. இந்த ஆப் லான்ச் ஆகி 1 மந்த் ஆகுது. இந்த ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணியும் ஏர்ன் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணாமையும் ஏர்ன் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணாமல் அப்படின்னா ஒரு நாளைக்கு 6 ரூபாய் கிடைக்கும். இன்வெஸ்ட் பண்ணி அப்படின்னா 500 இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஒரு நாளைக்கு 30 ரூபாய் கிடைக்கும். இதுதான் அந்த பிளான் டீட்டெயில். ஃபஸ்ட்டு இருக்குதுல்ல, அது டெபாசிட் 0ன்னு இருக்கிறது வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் ஏர்ன் பண்ணுறது. டெய்லி இன்கம் வந்து 6 ருபீஸ் கிடைக்கும். செகண்ட் டெபாசிட் 500 இருக்குல்ல, அது வந்து டெய்லி இன்கம் வந்து 30 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு மேலே இருக்கிறது யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து லாங் டேர்ம் ஆப் தான். லாங் டேர்ம் ஆப்னால் ஷார்ட் டேர்ம்னால் இந்த மாதிரி 45 நாள் இந்த மாதிரி வருதுல்ல, அது மாதிரி இல்லாமல் இது வந்து ஒரு 1 இயர் வரும். ஆனால் நம்ம வந்து கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உடனே எடுக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா 500 இன்வெஸ்ட் பண்ணி டெய்லி 30 ரூபா எடுத்துக்கலாம். இல்லை நான் இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் டெய்லி 6 ரூபா அந்த இதையும் எடுத்துக்கலாம். எதுவுமே உங்களோட விருப்பம் தான், நான் யாரையுமே கம்பல் பண்ணலை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துன்னா நீங்கள் இதை போட்டு பண்ணிக்கோங்க. இதில் வித்ட்ரா பார்க்கணுன்னா மினிமம் வித்ட்ரா வந்து 300 இருந்துச்சுன்னா வித்ட்ரா போட்டுக்கலாம். மினிமம் வித்ட்ரா 300 இருந்துச்சுன்னா வித்ட்ரா போட்டுக்கலாம். நம்ம வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட் வந்து வித்தின் 48 ஹவர்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு வந்துடும். இந்த ஆப்பில் நீங்கள் யாரையாவது இன்வைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் இன்வைட் ஃப்ரெண்டுன்னு இருக்கும், இது மூலமாகவும் நீங்கள் இன்வைட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம எப்படி இப்போ ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் இருக்கும் ரிஜிஸ்டர்ன்ட்டு. இதில் வந்து ப்ளீஸ் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. செகண்ட் ப்ளீஸ் என்டர் ஓடிபின்னு இருக்கும். கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நீங்கள் மொபைல் நம்பர் எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இதில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே இதில் password please enter login password இருக்குல்ல, நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கீழே அதே பாஸ்வேர்டை திருப்பி கீழே கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே யாரும் ஆப்பை டவுன்லோட் பண்ண வேண்டாம். அப்புறம் ரிஜிஸ்டர் now அப்படின்னு கொடுத்தீங்கன்னா செகண்ட் பேஜ் இது மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு சைன்இன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் எப்படி இருக்கும்னா இதுதான் நெக்ஸ்ட் பேஜ். இப்போ ஃப்ரீயாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஃப்ரீயாக நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 6 ரூபான்னு சொன்னேன்ல, அது எப்படி பண்ணணும்னா மெயின் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் ஐ நவ் அப்படின்னு இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பேஜ் வந்து கிளிக் இந்த மாதிரி ஒரு தொட்டியில் தண்ணி செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி படம் இருக்கும். இதில் கிளிக்குன்னு இருக்குல்ல, இதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா are you sure get revenue அப்படின்னு கேட்கும். இதில் வந்து எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 6 ரூபா ஆட் ஆயிரும்.
அப்புறம் இதில் ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் இப்போ அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசார்ஜ் பண்ணுறதா எப்படின்னா, இப்போ ரீசார்ஜ் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பேஜில் ஹோமில் ரீசார்ஜ்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ, இப்போ ஏதாவது ஒரு யூபிஐ இது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்களோ அந்த அமௌண்ட் 500 அப்படின்னா 500 போட்டுக்கோங்க. சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் எது மூலமாக அமௌண்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. பேடிஎம்மா, ஃபோன்பே, கூகுள் பே, அதர்ஸ், இல்லைனா யூபிஐ இது மூலமாக இருக்குது. இப்போ நம்ம பேடிஎம் மூலமாக கொடுத்துக்கலாம். இப்போ இதில் 500. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் பேலன்ஸுங்கிறதுல 506 ரூபா இருக்குது. நம்ம 500 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டோம். வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட்டு நம்ம பேங்க் அக்கௌண்ட் இணைக்கிச்சு வைக்கணும். இதில் என்ன பேங்க்கு, அக்கௌண்ட் நம்பர், அப்புறம் நம்ம பேங்க்கில் கொடுத்துருக்கிற நேமு, ஐஎஃப்சி இது கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஃபண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் விட்ரா பண்ணும் போதுல ஒரு பாஸ்வேர்டு கேட்பாங்க. அந்த பாஸ்வேர்டு இதில் நீங்கள் போட்டு வச்சுட்டு சப்மிட் கொடுத்து வச்சுருங்க. இந்த ஆப்பில் வந்து கஸ்டமர் சப்போர்ட்டும் இருக்குது. வாட்ஸ்அப் மூலமாகவும் நம்மளை அவங்கள்ட்ட பேசிக்கலாம், இல்லை டெலகிராம் மூலமாகவும் பேசிக்கலாம். இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாம் ரீசார்ஜ்லாம் பண்ணி முடிச்சோன்னா ஆப் வேணும்னா இதில் டவுன்லோட் ஆப் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட்னா இதில் பண்ணிக்கோங்க, ஐஃபோன்னா இது மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் 500 ரீசார்ஜ் பண்ணோன்னா இதில் நம்ம என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னா, இந்த ஹோம் பேஜில் இதே இந்த பக்கத்தில் தான் அந்த கை தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குதுல்ல, இந்த இதில் தான் நம்ம ஏற்கனவே 6 ரூபாய்க்கு சொன்னேன்ல கிளிக் கொடுக்குற மாதிரி, அதேமாதிரி டெய்லி கிளிக் கொடுத்தோன்னா இன்வெஸ்ட் பண்ணாதவங்களுக்கு 6 ரூபாய் ஆயிரும். 500 இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு டெய்லி 30 ரூபாய் ஆட் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். இதில் வேறு எதனா உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதிலே கூட மெசேஜ் பண்ணுங்கள், நான் டவுட் கிளியர் பண்ணுறேன். இதில் ரீசார்ஜ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களாம் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அவ்வளோதான் காய்ஸ், இந்த ஆப்பை பற்றின டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான். இதுக்கு மேலே எதனா அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.